இந்த பெண்கள் அனைவருக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு லட்சம் ரூபாய் போடுறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா போடுவாரு. ஏன்னா ஏன் போட முடியாதுன்னு கேளுங்க. அவங்க பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா பொய் வாக்குறுதி அப்படிலாம் கிடையாது. பதினாலு லட்சம் கோடிய தள்ளுபடி பண்ணியிருக்கிறார். பதினாலு லட்சம் கோடிய கார்பரேட்டுக்கு தள்ளு பணம், அந்த பணம் பதினாலு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிக்கிறார். ஆனா ராகுல் காந்தி வந்தாருன்னா அந்த பணத்தெல்லாம் மீட்டு நமக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரணும். கண்டிப்பா முடியும். முடியாத வாக்குறுதி ராகுல் காந்தி கொடுக்க மாட்டாரு. இப்ப அந்த கேரண்டி கார்டுன்னு நம்ம காங்கிரஸ் கட்சி நம்ம நிர்வாகிகள் எல்லாம் கொடுத்து நிக்கிறாங்க எல்லா வீட்டுக்கும். அதை படிச்சு பாருங்க. அதெல்லாம் நான் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா மோடி சொல்ற வாக்குறுதி நடக்கல. இந்த பெண்கள் அனைவருக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு லட்சம் ரூபாய் போடுறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா போடுவாரு. ஏன்னா ஏன் போட முடியாதுன்னு கேளுங்க. அவங்க பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா பொய் வாக்குறுதி அப்படிலாம் கிடையாது. பதினாலு லட்சம் கோடிய தள்ளுபடி பண்ணியிருக்கிறார். பதினாலு லட்சம் கோடிய கார்பரேட்டுக்கு தள் அந்த பணம் பதினாலு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிக்கிறார். ஆனா ராகுல் காந்தி வந்தாருன்னா அந்த பணத்தெல்லாம் மீட்டு நமக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரணும். கண்டிப்பா முடியும். முடியாத வாக்குறுதி ராகுல் காந்தி கொடுக்க மாட்டாரு. இப்ப அந்த கேரண்டி கார்டுன்னு நம்ம காங்கிரஸ் கட்சி நம்ம நிர்வாகிகள் எல்லாம் கொடுத்து நிக்கிறாங்க எல்லா வீட்டுக்கும். அதை படிச்சு பாருங்க. அதெல்லாம் நான் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா மோடி சொல்ற வாக்குறுதிகள் நடக்கல. வரக்கூடிய வாக்குறுதிகள் கண்டிப்பா நடைபெறும். நம்முடைய வேட்பாளர் பெறுவா பெறுவார் என் வாக்கு வீசால் வெற்றி பெறணும். ராகுல் காந்தி பிரதமரா வரணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா உங்களுடைய வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன சின்னம்? என்ன சின்னம்? கை சின்னம். கை சின்னத்தை மறந்துடாம அதிக வாக்கு வித்தியாசம் நம்ம வேட்பாளர் வெற்றி பெற வச்சு அவரை மத்திய அமைச்சராக்கனா நம்ம பகுதிக்கு முன்னேற்றம் வரும், நம்ம நாட்டுக்கே முன்னேற்றம் வரும். கண்டிப்பா நடக்கும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி விடைபெறேன். வணக்கம்.